அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு காணொலி. முறைச்சா அடிப்போம், வழக்கு கொடுத்தா உன் மேலே வழக்கு போடுவோம், போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மூணு எனக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நீதித்துறையும் காவல்துறையில காவல்துறையோட போக்கானது இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து சந்தி சிரிச்சு போய் நிக்குது. ஏன்னா நம்ம நேரா போறோம், ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில வந்து ஒரு கார் வந்து இடிக்குது, ஏன்பா இடிச்சுன்னு கேட்குறோம், அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வந்து நம்ம மேலேயே மூணு மூணு வழக்கு, அவங்க மேல ரெண்டு வழக்குன்னு சொல்லி போடுறது. இது வந்து இந்த சட்டம் ஒழுங்கை பத்தி நம்ம என்ன மாதிரி வந்து திங்க் பண்றது பொதுமக்களுக்கு? ஒரு வழக்கறிஞருக்கே இந்த இது எந்த வழக்கும் கிடையாது. இது வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நிகழ்ந்த அந்த அநீதிக்கு எதிரான ஒரு காணொலி தான் இது. சரி, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இது அவர் திருமாவே வந்து ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துட்டாப்புல. தோழர் திருமாவும் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருன்னா, முறைச்சா அடிச்சேன், முறைச்சதுக்கு தான் அடி, எவனா இருந்தாலும் சரி, என்ன ஜாதியா இருந்தாலும் சரி, என்ன மதமா இருந்தாலும் சரி, என்ன மொழி பேசுறானா இருந்தாலும் சரி, அவன் முறைச்சாங்கன்னா நாங்க அடிச்சிருவோம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு வந்துச்சு, ஐயோ அம்மான்னு கத்துவோம், ஏன்டா கத்துவோன்னு கேட்டா வாயிலே குத்துவோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம் அப்புறம் அந்த பாட்டு தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. ஏன் முறைச்சதுங்க வந்து முறைச்சதுக்கு அடிக்கிறாருன்னா வந்து இது என்ன மாதிரி கட்சி இது? சரி, முறைச்சா முறைக்கவே செய்யட்டுமே, முறைச்சா அடிக்கிறதுக்கு வந்து சட்டத்தை எந்த சட்டத்துல வந்து இடம் இருக்கு? சரி, அதுவாது பரவாயில்ல. அங்கதான் வந்து ஒரு அநீதி நடக்குது. ஒரு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லாம அத்தனை பேர் சேர்ந்து வந்து சூழ்ந்து உயிர் போற அளவுக்கு வந்து அடிக்கிறாங்க. உள்ள பார் கவுன்சிலுக்கு போறாங்க, பார் கவுன்சிலே உயிர் போற அளவுக்கு அடிக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போனா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போற கூட அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்கன்னா வந்து கம்பல்சரி எஃப்ஐஆர் போட்டாகணுமேன்னு சொல்லிட்டு அங்கேயே போலீஸ் தடுக்குது. அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி வந்து நடந்துக்கு, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எந்த ஒரு விசாரணையும் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இத அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் இன்னொரு கூடுதல் தகவல் சொன்னாங்க. இவர் பார் கவுன்சில சேர்மன் சீட்ல போய் உட்காந்துக்காப்புல பாதுகாப்பா. அப்ப அந்த விசிகாவோட வழக்கறிஞர்கள் வந்து நீ என்ன ஜாதி எந்த ஊருன்னு கேட்டு திருப்பி வந்து அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஒரு தகவல் சொன்னாப்புல, அவங்க குடும்பத்தார் சொன்ன தகவலை வச்சு. ஆக இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு. சரி, என்ன அநீதி நடந்தாலும் கண்டிப்பா காவல்துறை இந்த வழக்கை வந்து விட்டுறாது, வழக்கு பதிவு செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு சொல்லி நாலு நாள் நாள் கடந்துட்டே தான் இருந்துச்சு. நம்மளே இதை பத்தி வந்து ரெண்டு வீடியோ போட்டோம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா வழக்கறிஞர்கள் வந்து இறங்குறாங்க ரோட்ல, வீதியில இறங்கி போறாங்க. எந்த இடத்துல ராஜீவ்காந்தி அவர்கள் தாக்கப்பட்டாரோ அதே இடத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்தோடு வழக்கறிஞர்கள் அனைவரும் கூடி, சென்னை உயர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்துறாங்க, கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டம், தஞ்சை எல்லா பகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலை வந்து கண்டிச்சு ஆர்ப்பாட்டமும் இதை கைது செய்யுங்கன்னு சொல்லி வந்து மிகப்பெரிய வந்து போராட்டங்கள் வந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த சூழ்நிலையில தான் என்ன ஆகுதுன்னா, நேற்று வந்து ஒரு செய்தி வெளியே வருது. என்ன செய்தி வெளியே வருதுன்னா, வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தி வருது. என்ன செய்தின்னா, சரி இந்த மேல போய் யார் யார் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, வழக்கு யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ரெண்டு செக்ஷன்ல வந்து பார்த்தா வழக்கு போட்டிருக்காங்க ஆப்போசிட் பார்ட்டி மேல. ஆனா அவங்க கொடுத்தவங்க யாரு, அடிச்சவங்க கொடுத்த கேஸுக்கு அடி வாங்கினவர் மேல மூணு வழக்கு கொடுத்திருக்காங்க, காவல்துறை போட்டிருக்கு. நேத்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் மிகப்பெரிய ஒரு ட்ரோல் கண்டென்ட்டா இருந்தது எதுனா, அன்னைக்கு இருந்து, அதாவது சென்னை காவல்துறை தான் வந்து நேத்து ஃபுல்லா ட்ரோல் கண்டென்ட். ஏன்பா அடிச்சது மேல வந்து கேஸை போட்டுட்டு அடிவாங்கின மேல மூணு கேஸ் போட்டிருக்கீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, பார் கவுன்சிலும் இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னு பார்த்தா எந்த நடவடிக்கை எடுக்காம அமைதியாவே இருக்கு. அதை வந்து கேள்வி கேட்கிறாப்புல. சரி, இதுக்கு மேல இது சரிபட்டு வராதுன்னு சொல்லிதான் வந்து நீதித்துறையை வந்து அணுகிறாப்புல பாமகவுடைய வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள். அவர் நீதிமன்றத்துல போயிட்டு வந்து இது ஒரு பெட்டிஷனா ஃபைல் பண்றாப்புல. ஒரு உயர் நீதிமன்றம் கவுன்சில் பார் கவுன்சிலுக்கு வாசல்லையே ஒரு வழக்கறிஞர் அடிக்கிறாங்க, உள்ள வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கு தமிழக அரசாங்கம் வந்து அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா மூணு வழக்கு போட்டிருக்கு, சம்பந்தப்பட்டவங்க மேல வந்து சரியான வழக்கு தொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாப்புல. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் வந்து தலையில வந்து கொட்டுது. காவல்துறையும் சரி, அவங்க விசிக கட்சியோட ஆஹ் அந்த அவரையும் தலைவர் தோழர் திருமாவளவன் மேலையும் வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறை வந்து கடிச்சிருக்கு. என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நம்ம அண்ணன் வழக்கறிஞர் பாலு கொடுத்த இதுல வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இரண்டு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்தது ஏன்? உயர் நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட முழு சம்பவமும் சிசிடிவியில் பதிவாகி உள்ளது. ஆக அடிச்சது உண்மை. இரண்டாவது என்ன சொல்றதுன்னா உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் இரண்டு தரப்பினர் மீதும் ஏன் வழக்கு செய்யப்பட்டுள்ளது? அடிச்ச அடிச்சவங்க மேல வழக்கு பதிவு பண்ணீங்க, சரி, அடிவாங்கின மேல ஏன் போட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, உயர்நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது தாக்குதல் நடத்தி ஒரு வாரத்துக்கு மேல ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளி மீது எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அதை வந்து உயர்நீதிமன்றம் தலையில கொட்டுது. அடுத்து, தாக்குதல் நடைபெற்ற இடத்தை சுற்றி உள்ள சிசிடிவி காட்சிகளை காவல்துறை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். எத்தனை நாள் ஆச்சு? அப்ப இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி காட்சியை வந்து காவல்துறை வந்து கைப்பற்றவில்லை. அடுத்து, தாக்குதல் சம்பவத்தை தடுக்காமல் திருமா பிரச்சனையை தூண்டும் வகையில் செயல்படுவது போல் தெரிகிறது. தெரிகிறது இல்லை நீதிபதி அவர்களே, உண்மையிலே தான். ஏன்னா அவரே வந்து சொல்லிட்டார்ல, முறைச்சா அடிப்போம் அப்படின்ட்டு. அடுத்து, வழக்கறிஞர் தாக்கப்பட்டது தொடர்பாக பார் கவுன்சில் நடவடிக்கை கோரி வழக்கறிஞர் பாலு தொடர்ந்த வழக்கில் உத்தரவு. இந்த உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்காங்க. இதை வந்து என்னைக்கு வந்து செயல்படுத்த போறாங்கன்னு தெரியல காவல்துறை. இல்லைன்னா வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டிப்பா வரணும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சம்பவம் நடக்குது சென்னையில. எல்லாருமே அதிர்ந்து போற அளவுக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, இதே மாதிரி உயர்நீதிமன்ற வாசல்லே வைத்து சட்டக்கல்லூரி மாணவராகிய பாரதி கண்ணன் அவர்களை வந்து கடுமையாக வந்து பார்த்தா தாக்குதல் நடக்கிறப்போ ஆப்போசிட்ல deputy commissioner, inspector, D S P, A S P இருக்கிற பெரும் போலீஸ் பட்டாளமே அந்த இடத்துல இருந்துச்சு. ஆனால் அவங்க அடிக்கிறப்ப ஒரு வார்த்தை கூட வந்து காவல்துறை கேட்கவே இல்லை. அன்னைக்கு தமிழ்நாடே கொந்தளிச்சிச்சு. அன்னைக்கு எப்படி இப்படி பண்ண போச்சு, எப்படி இது செய்ய போச்சு காவல்துறை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து திமுக ஆட்சி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணியாகவும் இது வந்து இந்த இந்த காணொலி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பார்த்தா பரவுச்சு. அன்னைக்கு இத்தனையும் சோசியல் மீடியால இல்ல, சோசியல் மீடியால இருந்திருந்தா அன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆக அதே தான் வந்து இதுவும் நடக்குது. அதுவும் திமுக ஆட்சியில தான், இதுவும் திமுக ஆட்சியில தான். ஏன் ஒரு கூட்டணி கட்சியா இருந்து போட்டு யாரா வேணா இருந்து போட்டுமே இந்த சுமை, இந்த தேவையற்ற சுமைனால உங்களோட ஆட்சிக்கு கிட்டத்தட்ட பத்து நாளா வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் மேலையும் ட்ரோல் கண்டென்ட் ஆகுது. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து திரும்பிட்டாங்க. அவரை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அவங்க கூட்டணி கட்சி தானே, அவரை கூப்பிட்டு நீ பேசாம அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்லிருக்கணும். நாங்க முறைச்சா நாங்க அடிப்போண்டா, அப்ப எங்களுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு என்ன சொல்ற ஒரு திமிர், அந்த அதிகார திமிர் வந்து எங்க வந்து நிப்பாட்டி இருக்கு பாருங்க. நீதிபதி அவர்கள் வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு இந்த ஆட்சியை பத்தி. ஆக தயவு செய்து இந்த கூட்டணி கட்சி அதனால வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்போம், அதனால வந்து ராஜீவ்காந்தி மேலேயே வழக்கு போடுவோம், இன்னும் நாலு வழக்கு போடுவோம், அவர் உள்ளே வைப்போம், குண்டாஸ் போடுவோம் அப்படின்ற லெவலுக்கு போச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் வந்து உங்களுடைய ஆட்சியை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னும் ஆறு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. இந்த நேரத்துல இது உங்களுக்கு தேவையில்லாத சுமை. தூக்கி எறிந்து விட்டு சம்பந்தப்பட்டவர்கள் குற்றவாளிகள் யார் யார் என்ப அவர்கள் உடனடியாக அவங்க கைது செய்யப்பட வேண்டும். அதே போல பார் கவுன்சிலும் வந்து இதை பத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை இனிமேலாவது கட்சி பாகுபாடு இல்லாமல், சாதி பாகுபாடு இல்லாமல், மத ரீதியாகவும் இல்லாமல் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்க வழக்கு போடுறீங்களோ போடலையோ, உங்க கண்ணு முன்னாடி ஒரு பொதுமக்கள் எவனா ஒருத்தன் அடிக்கிறப்ப நீங்க வேடிக்கை பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி வந்து உங்களை நம்புவாங்க? இது அநாகரிகமா இல்லையா? இந்த பணம் நீங்க வாங்குற சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ரோட்ல ஒரு கொய்யாப்பழம் விற்கிற அம்மாவோட காசுல, சுருக்கு பை காசுல இருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரங்களுடைய பர்ஸ்ல இருந்து வர காசை வச்சுதான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. என்ன வேணா விட்டு போட்டுமே, என்ன வேணா செஞ்சுட்டு போட்டு, உங்களை வேலையை விட்டு யாரும் தூக்க போறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அப்படி ஆக்சிடென்ட் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா வந்து சஸ்பெண்ட் ஆகுறது மிகப்பெரிய ஒரு மெடல் தான் உங்களுக்கு. தவிர இந்த பணம் லஞ்சம் வாங்கியோ இல்ல ஒரு சார்பா செயல்பட்டு வந்து சஸ்பெண்ட் ஆகுறது வந்து கேவலமான விஷயம். இது உங்களுக்கு மெடல் மாதிரி தான்.
மக்களே உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க. ஆக தயவு செய்து ரோட்லயோ இல்ல ஏதாவது பொது இடத்துலயோ ஒரு குற்றவாளிகளோ யாரா வேணா இருக்கட்டும், ஒரு தாக்குதல் நடக்குதுன்னா காவல்துறை நீங்க தான் முத வந்து தாக்குதல் நடத்துறதுல தடுத்து நிறுத்தி அதுக்காகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்களுடைய ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தலாம். அதுதான் வந்து சட்டமும் சொல்லுது. ஒரு பொதுமக்கள் பத்து பேர் வந்து ஒரு ரெண்டு அக்யூசிஸ் வந்து அடிக்கிறானுங்க, ரெண்டு கிரிமினல்ஸ் அடிக்கிறாங்கன்னா வந்து அந்த கிரிமினல் அடிக்கிறதுக்கு தான் லத்தி, அந்த கிரிமினல் வந்து பார்த்தா தடுத்து நிற்கிறது தான் உங்களுக்கு கொடுத்த ரிவால்வர். தயவு செய்து வந்து இனிமேலாவது, ஏன்னா மக்களுக்கு அரசாங்கத்தின் மீதான ஒரு நம்பிக்கை இழக்கும் போது அடுத்த நம்பிக்கை காவல்துறை மீது தான். இந்த அரசாங்கம் டக்குன்னு கவனிச்சுன்னா யாரு வந்து பொறுப்பாவாங்க அந்த இடத்துல? நிர்வாகத்துறையில் இருக்கிற தலைமைச் செயலாளரும் D G P of law and order, நீங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சரா இருப்பீங்க ரெண்டு பேருமே. ஆக தயவு செய்து இனி வர காலகட்டத்தில் இது போல் நடக்காம பாத்துக்கோங்க, எந்த ஆட்சியாக இருந்தாலும். அதுதான் வந்து உங்களுடைய உங்களுடைய நேரடியாக அது எல்லா இளைஞர் சார்பாகவும் இந்த காணொலி வாயிலாக நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.